வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த பனிரெண்டாம் பாவம் பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். பனிரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது ஹவுஸ் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது லாஸ். இந்த பதினொன்றாம் பாவம், அதுக்கு முந்தின பாவம் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்ஸ். இதே வந்து எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறது. பன்னிரெண்டாம் பாவங்கிறது மோட்சஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜாதகர் லக்னம் வந்து ஜாதகர்னா லக்னத்திலிருந்து பனிரெண்டாம் பாவம் அந்த ஜாதகர் வீடு பேறு அடைதல், மோட்சம் அடைதல், ஏதோ ஒன்று விரயம். அதனால தான் அது விரயஸ்தானம். உயிரே வந்து விரயமாகுதல், விரயஸ்தானம். அதனால தான் பனிரெண்டில் தனித்த கேது இருந்ததுன்னா உங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது அப்படின்னு சில ஜோதிட நூல்கள் அது காலங்காலமாக சொல்லப்படுது. இந்த பனிரெண்டாம் பாவகம் லாஸ் அப்படின்னா எப்படி இது வந்து லாஸ்ன்னு என்ன கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்மளுக்கு தெரியும், பத்தாம் பாவம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், செய்யக்கூடிய ஓன் பிஸ்னஸ், அதாவது வேலைக்கு போகிறதுங்கிறது ஆறாம் பாவம், பத்தாம் பாவங்கிறது தான் ஓன் பிஸ்னஸ். இப்போ பத்தாம் பாவாதிபதி போய் இந்த பனிரெண்டாம் பாவத்தின் தொடர்பு இருந்தால் தொழில் லாஸ் ஆகுமோ அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கடக லக்னம், இந்த உதாரண ஜ லக்னம் பாருங்கள், கடக லக்னம், கடக லக்னத்திலிருந்து ஒன்று இரண்டு மூன்று எண்ணி வர பன்னிரெண்டாம் பாவம் மிதுன வீடு, புதனுடைய வீடு. இப்போ பத்தாம் பாவாதிபதி ப யார்? பத்தில் எந்த கிரகமும் இல்லை. இப்போ பத்தாம் பாவாதிபதி மேஷம், இப்போ மேஷ வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். இப்போ செவ்வாய் வந்து விரய பாவத்தில் இருக்குது அப்படின்னா இவர் எந்த தொழில் செய்தாலும் வந்து லாஸ் ஆகுமோ? உதாரணத்துக்கு செவ்வாயுடைய தொழிலை எடுத்துக்கலாம், ஹார்ட்வேர் தொழில், இரும்பு இரும்பு சம்மந்தப்பட்டது, உருக்கு ஆலை, இதெல்லாம் வைக்கிறாருன்னு வைங்க. இது வந்து பன்னிரெண்டு விரயஸ்தானத்துலங்காட்டி பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆயிருமோ அப்படிங்கிற பலன் வராது. ஆக்சுவலாக இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, பன்னிரெண்டாம் பாவங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், அட்லீஸ்ட் சொந்த பிறந்த இடத்திலோ இருக்கும் இடத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போய் தொழில் செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு சக்ஸஸ் ஆகும். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொந்த ஊ ஊர்லேயே வந்து நல்லா கடை, நல்லா மத்தி கடை வீதி, நல்லா சென்டரான பிளேஸில் கடை ஓப்பன் பண்ணுவாங்க. பார்த்தா எந்த பிஸ்னஸும் ஓடவே ஓடாது. அதே கடையை வந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி ஊர் எல்லையிலையோ ஏதோ ஒரு கார்னரில், பைபாஸ் ரோடு கார்னரில் வைப்பாங்க, நல்லா சக்ஸஸ் ஆகும். பேக்கரியோ, ஹோட்டலோ, ஹார்ட்வேர் கடையோ, எது துணி கடையோ, இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, ஹைவேல பைபாஸ்லாம் அந்த கரெக்டாக அந்த ஜங்ஷன்ல எல்லாம் வச்சுருப்பாங்க, ரெண்டு நாலு கார்னர்லேயும் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் நல்லா வியாபாரம். யார் அங்கே வந்து வாங்குறாங்க என்ன ஒன்றும் புரியாது, ஆனால் வியாபாரம் ஆகிட்டு தான் இருக்கும். கடை வச்சுட்டே இருப்பாங்க, அது மூடவே பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜாதக அமைப்பில் வந்து இது எப்படி பார்க்குறதுன்னா, அதான் பத்தாம் பாவாதிபதி பனிரெண்டுடன் தொடர்பு இருந்தாலும் இந்த பனிரெண்டாம் பாவாதிபதி உதாரணத்துக்கு விரையாதிபதி புதன் வந்து பத்தில் போய் அமர்ந்தாலும் இல்லை பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் உள்ளூர்லேயும் வைக்கலாம், வெளியூர்லேயும் வைக்கலாம், அந்த மாதிரி அமைப்பும் இருக்கும். சில பேர்த்துக்கு ரெண்டுமே ஒத்துக்கும், அந்த மாதிரியும் இருக்கிறாங்க. ஊருக்கு உள்ளேயும் வந்து இப்போது இந்த பிராண்டட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ரெண்டு மூணு இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஊர்லேயுமே இருக்கும். ஒரே பிராண்டில் வந்து பேக்கரிஸ் வச்சுருப்பாங்க, டெக்ஸ்டைல் பிராண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஊருக்குள்ளேயும் இருக்கும், வெளியிலும் இருக்கும், எல்லா பக்கம் வியாபாரமாகும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னா அந்த மாதிரியும் கூட பண்ணலாம். ஹார்ட்வேர் கடை, டைல்ஸ் கடை, அதெல்லாம் வந்து எங்கே வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். பக்கத்தில் ஏதாவது கிராமங்கள் இருந்தால் அங்கேயும் வந்து போகும் வழியில் வச்சு வைத்திருப்பார்கள். ஸோ இந்த மாதிரி அமைப்பு உள்ள ஜாதகர்களுக்கு இதுதான் பொருந்தும். விரயம் எப்போ ஆகும், பொருளாதார விரயம் எப்போ ஆகும்னா இந்த ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இன்கம், வரவு. இதுதான் வந்து குடும்பஸ்தானம், வருவாய் ஸ்தானம். இந்த வருவாய் ஸ்தானாதிபதி போய் இங்கே உட்காரக்கூடாது. உதாரணத்துக்கு கடக லக்னத்துக்கு சூரியன் தான் வருவாயை தரக்கூடிய கிரகம், வருவாய் ஸ்தானாதிபதி. சூரியன் போய் பன்னெண்டில் மறைகிறாரு அப்படின்னா அதில் பன்னெண்டாம் பாவங்கிறது மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம். அப்போ வருகின்ற வருவாயும் செலவும் கரெக்டாக சமமாக இருக்கும். இதுதான் வந்து பொருள். அதே வந்து வருவாய் ஸ்தா இந்த விரயாதிபதியும் வருவாய் ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்தா, புதன் வந்து ரெண்டில் வந்து இருக்குன்னு வைங்க, அது கரெக்டாக இருக்கும். வரவும் செலவும் ஈக்குவலாக இருக்கும். வேறு கிரக பார்வை, வேறு கிரக சேர்க்கை அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் தப்பிக்கும். இதுதான் வந்து அமைப்பு. இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நிறையா ஜாதகங்கள் உங்களுடைய நட்பு சொந்த வட்ட ஜாதகங்களை வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பாருங்கள், இதெல்லாம் கரெக்டாக வருதா அப்படின்னு. இதில் வந்து என்னென்னா இன்னொன்று, இந்த ஆறாம் பாவகம், ஆறாம் பாவங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வேலைக்கு போகிறது. ஆறாம் பாவங்கிறது வேலைக்கு போகிறது வந்து ஆறாம் பாவாதிபதி இங்கே பார்த்தீங்கன்னா தனுசு குரு. இந்த குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்தால் சொந்த ஊரில் வேலை செய்வதை விட வெளியூரில் போய் வேலை செய்வது குறிக்கும். அதே வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்வது ஆறாம் பாவங்கிறது எம்ப்ளாய்மெண்ட், ஹவுஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட். இப்போ இங்கே குரு வந்து பன்னிரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் அதே பன்னிரெண்டாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்தில் புதன் இங்கிருந்தாலும் இந்த அமைப்பு தான். சொந்த ஊர்லேயே சில பேர் வேலை தேடிட்டு இருப்பாங்க, கிடைக்காது. டக்குன்னு வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு சிட்டிக்கோ ஒரு மாவட்டத்துக்கோ போவாங்க, டக்குன்னு அவங்களுக்கு வேலை கிடைக்கும். கிராமத்துக்கே போனாலும் வேலை கிடைக்கும். வெளியில் at least five kilometres minimum, நான் சொல்கிறது என்னென்னா ஐந்து கிலோமீட்டர் தாண்டி போனாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி இந்த எட்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இந்த எட்டாம் பாவம் நாலாம் பாவங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், ப்ராப்பர்ட்டிஸு. எட்டாம் பாவம் பூர்வீக சொத்து. ஸோ இந்த நாலாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் தொடர்பு கொண்டால் வெளியூர் வெளி நாடுகளில் பூமி வாங்கிறது, வீடு கட்டுறது, வெளி ஊரில் போய் செட்டில் ஆகிறது. இந்த மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு டவுனில் இருக்காங்கன்னா அந்த டவுனை விட்டுட்டு டிஸ்ட்ரிக்டில் போய் செட்டில் ஆவாங்க. இதே அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே பிறந்தவங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் விட்டுட்டு அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஏதாவது ஒரு நல்ல டவுனில் போய் செட்டில் ஆகிறது, இல்லை மெட்ரோ சிட்டியில் போய் செட்டில் ஆகிறது, இதெல்லாமே இந்த அமைப்பு தான். நான்காம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தோட தொடர்பு இருக்கணும். இல்லை பன்னிரெண்டாம் பாவாதிபதி நாலாம் பாவத்தோட இங்கே வந்து அமர்ந்தால், புதன் இங்கே அமர்வதோ இல்லை இந்த நாலுக்கு அதிபதி சுக்கிரன் இங்கே அமர்வதோ, இந்த வெளியூர் அதான் இது வந்து விரயமாகிறதுன்னு ப கணக்கெடுக்கக்கூடாது.
ஒரு வீடை விற்கிறோம், வீடு விற்கும் காலம் வீடு வாங்கும் காலம் அப்படிங்கிறது எப்படின்னா, இந்த பாவத்துக்கு பனிரெண்டாம் பாவம், அதாவது மூன்றாம் பாவம், நாலாம் பாவம், நாலாம் பாவத்தை ஒன்று லக்னமாக நீங்கள் போட்டிங்கன்னா, அதாவது வீடு வண்டி வாகனம் சொத்து சுகத்துக்கு பனிரெண்டாம் பாவம் விரய பாவம், இதோடைய தசாபுத்தி காலங்களில் வீடு கையை விட்டு போகும், விற்பது, இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த வீடு வாங்கும் விஷயங்கள்னா நாலாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம், ஐந்தாம் பாவாதிபதி தசா புத்தி காலங்களில் வீடு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ விரயம்ங்கிறது ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் பன்னிரெண்டாம் பாவம் விரயமாகும். இங்கே பொதுவாக லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் பாவத்தை நம்ம அந்த மாதிரி கணக்கு எடுக்கக்கூடாது. இதுலேயே இன்னொன்று என்ன ஒரு ஒரு விதிவிலக்கு, அதாவது ஜோதிடம் வந்து லாஜிக் வந்து பார்த்திங்கன்னா லாஜிக் இருக்காது, அதுதான் பிரச்சனையே. அதாவது ஒரு சயின்ஸ் மாதிரி இது கிடையாது. ஜோதிடம் வந்து சயின்ஸே கிடையாது. ஆக்சுவலி சயின்ஸும் தான், அதாவது வானவியல் சாஸ்திரம் ஒன்று சொல்லும், அந்த வானவியல் சாஸ்திரம் நம்மளுடைய மனிதர்களுக்கு அது எப்படி பாதிக்குதா, planetary effects on human affairs அப்படின்னு பி வி ராமன் அப்படிங்கிற ம ஜோதிடர் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து இது இதனுடைய அதிர்வலைகள் நம்மளை தாக்குதா அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து லாஜிக்கலாக நம்ம ரொம்ப சயின்டிஃபிக்காலாம் இதில் வந்து ஒன்றுமே கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் விரயஸ்தானம் போட்டோம். ஆனால் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு அப்போ எது விரயம்? தொழில் ஸ்தானத்துக்கு விரய பாவம் நம்ம சொன்னால், இப்போ நாலாம் பாவத்துக்கு வீடு விற்கணும் அப்படின்னா நாலாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம், இந்த மூன்றாம் பாவம். அப்போ தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவங்கிறது தர்ம திரிகோணத்தில் வரும் தர்ம பாவம், இது கர்ம பாவம். அப்போ இதுதான் வந்து உங்களுக்கு விரய பாவமாக வரும். பத்தாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம், பத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணி வச்சிங்கன்னா ஒன்பதாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவமாக வரும். ஆனால் இது ஒரு யோகம். ஒன்பது குடையனும் பத்து குடையனும் சேர்ந்தால், இந்த ஒன்பதாம் பாவாதிபதியும் பத்தாம் பாவமும் சேர்ந்து வேறு எங்கே இருந்தாலும், இது இவர்களுக்குள்ளேயே வீட்டிலேயே இருந்தாலும், உதாரணத்துக்கு இந்த மீன குரு செவ்வாய், குரு செவ்வாய் இங்கே இருப்பதோ இல்லை இங்கே இருப்பதோ இல்லை பரிவர்த்தனை ஆவதோ இது இல்லை வேறு எங்காவது இருப்பதோ, அதுக்கு பேர் வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிம்பாங்க. அதாவது தர்ம தர்மாதிபதியும் கர்மாதிபதியும் சேர்ந்து இருப்பது, ஒன்பது குடையவனும் பத்து குடையவனும், இது வேறு பாவங்களுக்கு வராது. இந்த ரெண்டு பாவங்களுக்கு தான் வந்து இந்த தர்ம கர்மாதிபதி வரும். இந்த தர்மஸ்தானம் கர்மஸ்தானம்ங்கிறது, கர்மம்னா நம்ம செய்யக்கூடிய வேலை. இது இதில் வந்து விரயம்ங்கிறது என்ன அப்படிங்கன்னா எப்படி எடுத்துக்கலாம்னா, நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அதை வந்து சேரிட்டி தர்மம் பண்ணுறீங்க. இப்போ தர்மம் பண்ணுறதும் ஒரு விரயம் தானே, உங்களை விட்டு போகுது தானே. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. நிறைய ப பெரிய பணக்காரர்கள் நாம் கேள்விப்படுறோம் இன்றைக்கி.
நிறையா தர்மம் பண்ணுறாங்க இல்லைங்களா, ஃபிலாந்த்ரோபிஸ்ட்டு அது இதுன்னு சேரிட்டிக்கு கொடுக்கறது எல்லாமே வந்து இதுதான் தர்ம கர்மாதிபதி யோகம். சம்பாதிப்பாங்க. இந்த யோகம் உள்ள ராஜ தர்ம கர்மாதிபதி அப்படின்னு தான் இது வரும். ஆக்சுவலாக இந்த யோகத்துடைய பேர். ஒன்பது குடையவனும் பத்து குடையவனும் சேர்ந்திருப்பது, பத்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் இது வந்து நிறையா வந்து இவங்க தர்மம் பண்ணுவாங்க, சம்பாதிப்பாங்க, நிறையா வந்து இன்கம் வரும், நல்லா சம்பாதிப்பாங்க, ஏர்னிங் இருக்கும். அந்தந்த லக்னத்தை பொறுத்து தான். இது உடனே வந்து ஒன்பதாம் பாவம் ப பத்தாம் பாவம் சேர்ந்துருக்கு அப்படின்ட்டு நம்ம பலன் எடுக்கக்கூடாது. இதுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு விரைய மற்ற கிரக சுப கிரகம் அசுப கிரகமாக இது எல்லாமே, இது ரெண்டும் நட்பு கிரகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு குருவும் செவ்வாயும் தர்ம கர்மாதிபதியாக வந்தால் நட்பு கிரகங்கள் நல்லாயிருக்கும். அப்போ ஒன்றும் வந்து ட்ரபிள் இருக்காது. இதே புதனும் சந்திரனும் வந்து பகை கிரகங்கள், இயற்கை பாருங்கள். இவங்க வந்து ஒன்பது பத்தாம் அதிபதியாக எந்த லக்னத்துக்கு வரும்? துலா லக்னத்துக்கு வரும். துலா லக்னத்துக்கு ஒன்பது குடையவன் புதன், பத்து குடையவன் சந்திரன். புதனும் சந்திரனும் சேர்ந்திருந்ததுன்னா அந்த அளவுக்கு வந்து அது எஃபெக்டிவாக இருக்காது. ஏன்னா இயற்கை பகை கிரகங்களும் இயற்கை சுப கிரகங்களும் இந்த பாவங்களாக வந்த லக்னங்கள் மட்டுமே அது வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் உண்டு. ஸோ இதுதான் இந்த பன்னிரெண்டாம் பாவங்கிறது. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். வெளிநாடு வெளியூர் இதுதான். இதே பத்தாம் பாவத்துக்கு அப்படியே ஆப்போசிட், தொழில் ஸ்தானத்துக்கு அப்படியே ஆப்போசிட் பாவம் தான் இந்த நாலாம் பாவம். சொந்த ஊர், டொமஸ்டிக், ஹோம் கண்ட்ரி. இது பத்தாம் பாவாதிபதிக்கும் நான்காம் பாவாதிபதிக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு நாலு குடையன் பத்தில் சுக்கிரன் இங்கிருந்து அவருடைய ஸ்தானத்தை தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் இருந்தாலோ, இல்லை இந்த பத்தாம் பாவாதிபதி செவ்வாய் இங்கே நாலில் அமர்ந்து இந்த பத்தாம் பாவத்தை பார்த்துன்னா சொந்த ஊர்லேயே வந்து அவங்க வாழையடி வாழையாக வம்சாவளி வழியாக அப்பா பையன் தாத்தா அப்பா பையன் அப்படியே பிஸ்னஸ் அதை அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். நிறைய பேர் அப்படியும் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளுக்கே தெரியும். ஸோ இதுதான் வந்து இந்த பன்னிரெண்டாம் பாவம் அப்படின்னா அப்படியே பொத்தாம் பொதுவாக விரயஸ்தானம் அப்படின்னு எடுக்கக்கூடாது. விரயங்கிறது லக்னம் தான். அது நம்ம கடைசி காலத்தில் வீடு பேறு அடையிறது, அதுதான் வந்து தூர ரொம்ப தொலை தூர யாத்திரை பயணம். அதுதான் பன்னிரெண்டாம் பாவம். அந்த காலத்தில் போக்குவரத்து இல்லாத காலத்தில் வயசான வயோதிக காலத்தில் காசி ராமேஸ்வரம்னு போய் அதெல்லாம் முடிச்சுட்டு வருவாங்க. அது மாதிரி அந்த மாதிரி அமைப்பு. கைலாயம் இப்போ போயிட்டுருக்காங்க இந்த ரீசன்ட் டைம்ஸில். ஸோ அந்த மாதிரி. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கும் ஒரு தூண்டுதல் சக்தியாக இருக்கும். நம்ம சேனல் எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நன்றிங்க.